என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு நல்லதொரு விடியலுக்கான ஒரு நேரலையா இது அமையட்டும். ஒரு பச்சிளம் குழந்தைக்காக நம்ம இந்த நேரலை போட்டிருக்கோம். கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். அந்த குழந்தை சீக்கிரம் சரியாயி வரணும் அப்படின்னு நம்மளால முடிஞ்சது எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தி பிரார்த்தனை செய்வோம். நல்லா போயிட்டுருக்கு இருக்கு சகோ அப்படின்றாங்க ஜோதி. கண்டிப்பா. ராஜ், நீங்க எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க அதையும் சொல்லிடுங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பிரியா வந்து I am fine ma'am and thank you to send of you work அப்படின்றாங்க. Thank you thank you thank you Priya. தீனண்ணா வந்து டூகெதர் தானே போடுங்க, உதவும் உள்ளத்திற்கு எதையும் நல்லதே நடக்கும் அப்படின்றாங்க தீனண்ணா. கண்டிப்பா அண்ணா. நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களாண்ணா? ஃப்ரீயா இருந்தா கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஃப்ரீயா அண்ணா? ஃப்ரீயா இருந்தீங்கன்னா டூகெதர் லைவ் வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம அந்த குழந்தைக்காக நம்ம கொஞ்சம் போராடுவோம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு. போன வருஷம் உங்க ஊரில் ஈவெண்ட்டு பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருக்காங்க சகோ. உங்க ஊருக்கு ரொம்ப நன்றி சகோ அப்படின்றாங்க. ஓ, போன வருஷம் வந்தீங்களே அவங்களா நீங்க? சரி சரி, அதை சொல்லவே இல்லை நீங்க. அப்படியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். வாங்க வாங்க, நாங்களும் வரோம். பொங்கலுக்கு எப்பயுமே அங்கதான் நம்ம போவோம் ஜோதி. வாங்க, கண்டிப்பா வாங்க. அப்படியா? நமக்கு சேனல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க? ரொம்ப மகிழ்ச்சி. கமெண்ட்லலாம் ஒரு நாளே நான் பார்க்கவே இல்லையே. நீங்க ஐடியில ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்ஸ்டால ஆர் பிரபா ஃபாலோ பண்ணுங்க. உங்களோடதெல்லாம் நான் வீடியோ பார்க்குறேன் நான். சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எங்க ஊருக்கு வரீங்க, ரொம்ப சந்தோஷம். கலவு கடவுளுடைய கிருபையால் நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க? தங்களுடைய பணி எப்படி போய் கொண்டு இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க ராஜ். ராஜ், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இந்த மாதம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த செயற்கை காலை பத்தி தான் ரொம்ப விழிப்புணர்வு பதிவுகள் நாங்க போட்டுட்டே இருக்கோம் நம்ம சேனல்ல. இன்னும் நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு வந்து செயற்கை கால் வந்து அவைலபிளா இருக்கு, கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப வயதானவங்களுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்டுல வந்து கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லாம, ரொம்ப முதியோருக்கெல்லாம் ரொம்ப முடியாம இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லாம ரொம்ப பேர் இருக்காங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோ வச்சு கார் வச்சு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு அளவெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். நிறைய பேருக்கு நாங்க அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்சது வந்து நம்ம விழிப்புணர்வு பதிவும் கொடுத்துக்கிட்டு நம்மளால கார்ல கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர்றதுலாம் ரொம்ப ரிஸ்கா இருக்கு. அவங்களுக்கு எதுனா ஆச்சுனாலும் நம்ம தான் பொறுப்பு. எனக்கும் ஹெல்த் இஷ்யூனால ரொம்ப டிலே ஆயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு இருக்கு. நீங்க உங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் கண்டிப்பா கம்யூனிட்டில சொல்லுங்க. உங்களால கூட உதவி பண்ண முடியும் அவங்களுக்கு, சரிங்களா? எல்லாமே ஃப்ரீ தான் அது. கடவுள் அருள் எப்பவுமே எல்லாருக்கும் கிடைக்கட்டும் ராஜ்.
அக்கா நீங்க சொன்ன மாதிரி நானு ஸ்மார்ட் கார்டு கார்டு வச்சு வச்சு பயணத்துல லோன் ஏற்பாடு பண்ணி இருக்கேன் அக்கா. கடை வைக்க. அப்படியா? Super super. பண்ணிட்டீங்களா? சூப்பர் பிரதாப். என்னால முடிஞ்சது நான் சொல்றேன் உங்களுக்கு. நிறைய விழிப்புணர்வு பதிவுல நான் ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்றேன். உங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்றேன். பண உதவி பண்ண முடியலன்னா கூட உங்களுக்கு எல்லா வகையிலயும் நான் வந்து நிறைய விஷயம் நான் வந்து ஐயோ ஏதோ பண்ணிட்டேன் நானு. ஆனந்த், எதையோ நான் டச் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்கறதுக்கு பதிலா எதையோ போட்டு அமுக்கி விட்டேன். என்னால சாரிப்பா. திருப்பியும் போடுங்களேன். உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்கறதுக்கு பதிலு நான் ஏதோ ரிமூவ் பண்ணிட்டேன்ப்பா நானு. என்ன சொன்னீங்க நீங்க? திருப்பி வருதா இல்லையா தெரியலையே கடவுளே. ஆனந்த் இருக்கீங்களா? நான் உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்கறதுக்கு பதிலு டச் ஆயிடுச்சு. நீங்க என்ன மெசேஜ் போட்டீங்கன்றதே ரிமூவ் பண்ணிட்டேன். சாரி. சௌமியா வாங்க. Like done, thank you. வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? மறந்து விட்டீங்களா? சென்னை பொன்னேரி ராஜ் சொல்றாங்க. நான் மறக்கல ராஜ், எனக்கு ஞாபகம் மறதியா இருக்கு ரொம்ப. அதனாலதான் கேட்டேன் திருப்பியும். ராஜ் உங்களை தெரியுது எனக்கு. திருப்பியும் நான் கேட்டது அதனாலதான். எனக்கு மறந்து போகுது ரொம்ப, ஊர் பேர்லாம் மறந்து போகுது. வேற ஒண்ணும் இல்ல. ரொம்ப டென்ஷன் ரொம்ப எடுத்துக்கிறேன். என் பேர் மணிகண்டன், நான் புதுச்சேரி. மணிகண்டன் வாங்க. சரி சரி, ஓகே ஓகே. ஹாய் தீனா அண்ணா அப்படின்றாங்க. ஹாய் வணக்கம். வாங்க வாங்க புயல் ஆனந்த் அவர்களே, welcome பண்றோம். ஸ்பேனர் கொடுக்கறதுக்கு பதில் நான் உங்களை ஏதோ தொந்தரவு பண்ணி ஏதோ பண்ணிட்டேன். அதனால தவறுக்கு மன்னிக்கவும். சரிங்களா? நல்லா இருக்கீங்களா? போயிட்டு இருக்கே சகோ அப்படின்றாங்க. நல்லா போயிட்டு இருக்கே சகோ அப்படின்றாங்க நம்மளோட அஹ், ஜோதி. மணிகண்டன் சொல்றாங்க. எப்படி இருக்கீங்க ஆனந்த்? நல்லா இருக்கீங்களா? வந்து.